Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தவர்கள் நீதான் வேண்டும் என்று வரப்போகிறார். அதற்கான கால தருணத்தை நான் குறித்து விட்டேன். என் கஷ்டம் எப்பொழுதுதான் முடிய போகிறது என்று புலம்பிக் கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கெல்லாம் நான் ஒரு முடிவு கட்டிவிட்டேன். நீ வெற்றி பெறும் தருணத்தில் இருக்கிறாய். ஆகையால் தான் நீ ஒதுக்கியவர்கள் தேடி வரும் காலம் வந்துவிட்டது. நீ வெற்றி என்னும் சொல்லை உனதாக்கி உனக்கே உரிதான உயர்ந்த லட்சியத்தை அடையப் போகிறாய். இதைவிட சிறப்பான நாள் அமையப் போகிறதா? என் குழந்தைகள் லட்சியத்தை அடைந்தே தீருமா? இவ்வளவு கஷ்டங்கள் நீ கடந்து வந்த பாதையை பார்த்தால் கரடுமுரடான பாதையைத்தானே. அதை சற்று யோசித்துப் பார். அப்பொழுதுதான் நீ பெற்ற வெற்றிக்கும் அர்த்தம் இருக்கும். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நாம் அதை புன்னகையுடன் எதிர்கொண்டாலே போதும், அது நம்மை விட்டு பறந்தோடும். உன்னை விட்டு ஒதுக்கியவர்களை எல்லோரும் நீ இந்த செயலை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் அல்லவா? அவர்கள் எல்லோரும் உன்னை தேடி இதோ ஓடி வரப் போகிறார்கள். சில நேரங்களில் நீ நினைத்திருக்கலாம், நமக்கு அன்பானவர்கள் கூட நம்மை புரிந்து கொள்ளவில்லையே என்று. அவர்கள் கூட என்னை புரிந்து கொள்ள முடியாமல் பிரித்துவிட்டு சென்று விட்டார்கள் என்று, நாம் என்ன தவறு செய்தோம் என்று என்னிடம் கேட்டாயல்லவா? அந்த கேள்விகளுக்கெல்லாம் இதோ பதில் அவர்களுக்கே கொடுத்து உனக்கு விடையாக தருகிறேன். நீ ஒதுக்கி வைத்தது போதும். அவர்கள் வரும்பொழுது மன்னித்து ஏற்றுக்கொள். அதுதான் என் குழந்தைகளுக்கு அழகு. அப்பொழுதுதான் நீ இதைத்தான் செய்ய வேண்டும், அதைத்தான் செய்ய வேண்டும் என்று மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனால் உன் லட்சியத்தை அடைய நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டே இரு. விரைவில் நீ வெற்றி அடைவாய். அந்த விஷயம் உன் கையில் இப்பொழுது இருக்கிறது. அதை பார்க்கும் பொழுது எனக்கும் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. என் குழந்தைகளின் ஆசைகளை நிறைவேற்றவே நான் இங்கு மூச்சு விட்டு கொண்டு வருகிறேன். நீ இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இதோட முடிவுக்கு வரப்போகிறது. இனி உன் காலம் மகிழ்ச்சிக்கான காலம். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.